Thiruvathirai kali வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நல்லா மெல்ட்டிங்காக நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கே வந்து நல்லா அமிர்தமாக வந்திருக்கும். அப்படியே அல்வா மாதிரி வந்திருக்கும். அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கும். அது எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இதை வாஷ் பண்ணி கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அதில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் அரிசி எடுத்து அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதே கடாயில் போட்டு லைட்டாக அந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். அப்புறம் அதை ரெண்டையும் நல்லா ஆற வச்சுருங்க. ஆறி நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ரவை பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம அரிசி எடுத்து அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு இனிப்புக்காக வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா அந்த கெட்டி இல்லாமல் நல்லா வெள்ளை பாகு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது வேறு ஒரு கடாயில் நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்புக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ப்ளஸ் அது கூட நம்ம வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நல்லா வடிகட்டி வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் தூசி இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும், அதனால தான். இப்போது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதித்து வரும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச பருப்பு அரிசியை இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து கட்டி ஆகிடும். ஸோ அதனால தான் நான் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கெட்டி இல்லாமல் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா களி வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக வந்து நெய் விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா டைரெக்டாகவே நம்ம களியில் வந்து வறுத்த முந்திரி பருப்பையும் அந்த நெய்யையும் அப்படியே வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒன் செகண்ட் அப்படியே வந்து நீங்கள் மொத்தமாக நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அமிர்தமான திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே அல்வா மாதிரி அவ்வளோ சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.